அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், அந்த தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் என்று பாடிய புதுவையில் வெடித்தெழுந்த ஊழித்தீ பாவேந்தர் பாரதிதாசன். அக்னி குஞ்சொன்று கண்டவன் பாரதி, அதிலிருந்து புறப்பட்ட சுடர்தான் பாவேந்தர் பாரதிதாசன். அவருடைய பாடல்களில் பரந்துபட்ட பார்வையை இன்று நோக்குவோம், சிந்திப்போம். நாம் எப்பொழுதுமே நம்முடைய வேலைகளை பற்றியும் நம்முடைய குடும்பத்தை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். மற்றதற்கெல்லாம் எங்கே நேரம் என்று உங்களுடைய மனதின் குரல் ஒலி எனக்கு கேட்கின்றது. தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன். கடுகு எவ்வளவு சிறியது, அந்த அளவிற்கு தான் அந்த உள்ளமா. கண்ணலடா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம் என்கின்றார். தன்னுடைய ஊர் வரை விரிபவன் கடுகை விட சிறிது பெரிய துவரை அளவிற்கு உள்ளம் உடையவனாம். தொன்னையுள்ளம் ஒன்றுண்டு தனது நாட்டு சுதந்திரத்தால் பிற நாட்டை துன்புறுத்தல். இன்று உலக அரங்கிலே அதுதானே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வலிய நாடுகளெல்லாம் வலிமை குறைந்த நாடுகளை கைப்பற்றி ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே எனும் தாயுள்ளம் தனிலன்றோ இன்பம். எத்தனை அற்புதமான வரிகள் பாருங்கள். பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய பரந்த பார்வையாக உலக ஒற்றுமை என்ற தலைப்பிலே பறைசாற்றுகின்றார். இது நம்முடைய மனதையும் கூட பக்குவப்படுத்தி நிச்சயம் உயர்த்தும். இளைய சமுதாயத்தை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துவதற்காக செம்புட்பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி என்று உணர்ச்சியூட்டி அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார். இளையார் ஆத்திச்சூடி என்ற தலைப்பிலே 88 வரிகளை கொண்ட அகர வரிசையில் அழகாக பாடியிருக்கின்றார். அதில் சிறப்பாக ஒரு வரி வரும், என்னை கவர்ந்த வரியும் கூட, எதையும் ஊன்றிப்பார். இப்பொழுதெல்லாம் நாம் மேலோட்டமாக சிந்திக்கிறோம், மேலோட்டமாக செயல்கள் செய்கிறோம், மேலோட்டமாக வாழ்ந்து முடிக்கிறோம். அப்படி இல்லாமல் ஆழமாக சிந்தித்து அதன் மூலமாக செயலாற்ற வேண்டும் என்பதை இந்த வரி உணர்த்துகிறது. எதையும் ஊன்றிப்பார். சமுதாய கருத்துக்களையும் பொது உடைமை கருத்துக்களையும் தன்னுடைய பாடல்களில் அதிகம் சேர்த்திருக்கின்றார். அவரை புரட்சி கவிஞர் என்று அழைக்கிறோம். சரி, புரட்சி என்பது என்ன?
ஒன்று வேறொன்றாக மாறுவது, மாற்றுவது, புதுமை பூப்பது. காலம் சுழன்று சுழன்று புரட்சியும் புதுமையும் ஏற்படுகின்றது. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று மனம் மகிழ்ந்து பாடுகின்றார். உலகம் அனைத்தும் ஒரு குடும்பமாக திகழ வேண்டும் என்பது அவருடைய அவா. இன்றைய காலகட்டத்திலே இணையத்தின் வாயிலாக அது ஓரளவிற்கு சாத்தியப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நான் நம்புகிறேன். ஒரு குடும்பத்திலே சகோதரர்களுக்குள் எத்தனை சண்டைகள், சச்சரவுகள், வரப்பு தகராறுகள், பஞ்சாயத்துகள். இன்றும் இந்த நிலைமை நடந்து கொண்டேதானே இருக்கின்றன. உன் வீட்டிற்கும் அண்டை வீட்டிற்கும் உள்ள சுவரை உடை என்று இடித்து உரைக்கின்றார். உலகம் உன்னுடையது என்ற தலைப்பிலே அவர் பாடிய அந்த வரிகள் மிகவும் சிறப்புடையவை. அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்கின்றார். நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தலையாய காரணம் நாம் நம்முடைய அறிவை முழுமையாக பயன்படுத்தாமல் இருப்பதுதான். தெளிந்த நல் அறிவு வேண்டும், விசால பார்வை வேண்டும், நம்முடைய அறிவை விரிவுபடுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அறிவு நம்மை காக்கும். வள்ளுவர் குறளில் சொல்லியிருப்பாரே, அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் என்ற அந்த கருத்தோடு இவருடைய பாடலும் ஒத்துப்போகின்றது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா இன்பங்களும் கிடைக்க வேண்டும் என்பதை தன்னுடைய அவாவை வலியுறுத்தி கொட்டு முரசே என்ற தலைப்பில் பாடியிருக்கின்றார். எல்லாருக்கும் நல்லின்பம், எல்லாருக்கும் செல்வங்கள் எட்டும் விளைந்ததென்று கொட்டு முரசே என்று எத்தனை அருமையான வரிகள் பாருங்கள். சில பேருக்கு தான் என்பது வான் வரை நீளும். நாம் சந்தித்த பலரில் சிலரை அப்படி பார்த்திருப்போம் தான். அது போன்ற மக்களுக்காகவே தான் பாவேந்தர் இந்த பாடலை பாடியிருக்கிறாரோ என்று எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையே நீயும், இத்தரை கொய்யா பிஞ்சு நீ அதில் சிற்றெரும்பே என்கின்றார். விண்ணை தாண்டி வருவாயா என்று அன்றே மக்களுக்கு வினா எழுப்பியவர் பாவேந்தர் பாரதிதாசன். இயற்கையை பாதுகாக்க வேண்டும், இயற்கையை மதிக்க வேண்டும், அதை உணர்ந்து நடத்த வேண்டும் என்ற மறைபொருள் கருத்தாகவும் இந்த பாடலில் பாவேந்தர் பாரதிதாசன் பாடியிருக்கின்றார். அவருடைய பாடல்களில் உள்ள உயர்ந்த கருத்துக்கள் நம்முடைய மனதில் நல்ல விதைகளை விதைக்கும் என்பது உறுதிதான். அவற்றை நாம் படித்து நாமும் உயர்வோம். நன்றி, வணக்கம்.